இந்த tata 407 2013, 3 owner, 23 body, Karur body, FC insurance எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். ஏர் டோர், ஏர் ஹார்னு, பர் ஹார்னு அனைத்துமே இருக்கும். லைட்டு செட்டிங் ஃபுல் செட்டிங் பண்ண வண்டி. இந்த tata 407 2013, 3 owner, 23 body, Karur body, FC insurance எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். ஏர் டோர், ஏர் ஹார்னு, பர் ஹார்னு அனைத்துமே இருக்கும். லைட்டு செட்டிங் ஃபுல் செட்டிங் பண்ண வண்டி. இந்த tata 407 2013, 3 owner, 23 body, Karur body, FC insurance எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். ஏர் டோர், ஏர் ஹார்னு, பர் ஹார்னு அனைத்துமே இருக்கும். லைட்டு செட்டிங் ஃபுல் செட்டிங் பண்ண வண்டி.